எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் துலா ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டில் பல வழிகளில் சில சிறப்பான சம்பவங்கள், நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த ஆண்டில் தொழில், கல்வி மற்றும் பொருளாதார துறையில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் குடும்பத்தில் மற்றும் காதலில் காதல் இனிதாக குடும்ப வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படிப்பில் இந்த ஆண்டில் வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறந்த பலன்களை பெற வாய்ப்பு உள்ளது. பங்குனி மாதத்துக்கு மேல் உழைப்பு உழைக்கும் சொந் சொந்தக்காரர்களுக்கு நல்ல பரிசு கிடைக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு பரிசை வாங்கி உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம். சொத்து பிரச்சனை இருந்தவை ஓரளவு நீங்கி சுமூகமாக வந்துவிடும். புதிய யோசனைகளில் பணிபுரியும் இடத்தை மேலோங்குவீர்கள். ஒரு நல்ல வேலை, ஒரு வேலை பார்த்துருக்கோம், அந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு மாறலாமாங்கிற ஒரு எண்ணம் தோன்றும். புதுசு புதுசாக ஒரு சில எண்ணங்களை மாற்றி அமைச்சு உங்கள் எதிர்கால திட்டத்துக்கு திட்டம் தீட்டுவீர்கள். ஒரு சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த ஆண்டில் உங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் சக ஊழியர்களிடம் இருந்து அதிக உதவி எதிர்பார்க்க வேண்டாம். உங்கள் வேலைகளை நீங்களே செய்து நன்றாக இருந்தால் உங்கள் பிரச்சனையை நீங்களே சரி செய்து கொள்ள வேண்டும். பிறர் கையை எதிர்பார்க்க வேண்டாம். இந்த ஆண்டு பணம் தொடர்பான பிரச்சனை விதி உங்கள் உதவும். இறைவனுடைய அருளால் உங்களுக்கு அவை பண ரீதியாக சில பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இதன் விளைவாக நீங்கள் பண ஆதாயங்கள் பெறலாம். நீதி விஷயங்கள் நல்ல வாய்ப்புகள் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்கள் நீதி நிலையாக நீதிக்காகவே நீங்கள் ஒரு சில நேரங்களில் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் என்ன நீதி தர்மம் என்று சொல்லி ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களில் மாட்டிக்கொள்வார்கள். குடும்ப வாழ்வில் கனிவு வரும். இந்த ஆண்டில் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில பெரிய மகிழ்ச்சிகள் பெறலாம். இந்த நேரத்தில் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் ஆகிவிடும். அல்லது பிரசவம் தொடர்பாக சிறு சிறு காரியங்கள் நிறைவேறாமல் தள்ளி தள்ளி போவதனால பிரசவமாகி நல்ல குழந்தை பிறகு வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் தாம்பத்திய வாழ்க்கையில் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படலாம். குறிப்பாக ஜனவரி, பிப்ரவரி போன்ற மாதங்களுக்கு பிறகு சின்ன சின்னதாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி ஒரு வாய்ப்புகள் தரலாம். அதை பொறுமையாக நிதானமாக இருந்து கடந்து செல்வது ஒரு நன்மை பயக்கும். இந்த வருடத்தில் உங்கள் தாயாருடன் ஓரளவு நல்லாவே இருக்கும். தாயாரை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். சரியாகிவிடும். சில பிரச்சனை இருந்தாலும் சரியாக போய் அதை நார்மல் நிலைக்கு வந்துடுவாங்க. சில மனக்கசப்புகள் வரலாம். மாணவர்கள் இந்த ஆண்டில் சிறப்பாகவே இருக்கும். படிப்பில் உங்கள் கவனம், உழைப்பு அர்ப்பணித்து கவனத்துடன் படித்தால் வெற்றி பெற, தேர்வில் முழு முழுமையாக வெற்றி பெற வாய்ப்பு உண்டு.
எக்காரணத்தை கொண்டும் மாணவர்கள் புத்தக அறிவு நடைமுறையில் அறியாமல் படித்தோம் மறந்துட்டோன்னு மட்டும் இருக்கக்கூடாது. தேர்வில் கவனத்துடன் படித்தால் வெற்றிகள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆண்டின் நற்பகுதி ஒரு இடைக்காலத்தில், அதாவது ஆடி ஆவணி அந்த மாதிரி காலங்களில் உங்கள் வீட்டில் ஒரு விசேஷங்கள் நடக்கலாம். இந்த நேரத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் சிறிது பின்னடைவு ஏற்பட ஒரு சில பேருக்கு வாய்ப்பு உண்டு. உடல் உடலை நன்றாக கவனித்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். வசிப்பிடத்தில் மற்றும் மாற்ற வேண்டும் என்று மா எண்ணம் உருவாகும். குடும்பத்தில் குறைகள் நேரங்கள் ஒரு சில பேர் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அவை மகிழ்ச்சியோடு ஈடுபட்டு முடியாத ஒரு சில சாத்தியங்கள் உண்டாகும். தந்தை உடல்நிலையை கவனமாக கவனம் செலுத்த வேண்டும். இருந்தாலும் க தந்தையை முடியாதவங்களை கவனித்து கொள்ள வேண்டியது ஒரு சில ஒரு முக்கியமான ஒரு இதாக எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப ஹேர் பண்ணாமல் விட்டுற வேண்டாம். இருந்தாலும் தந்தை நல்லா ஒரு சௌகரியமாக வாழக்கூடியவர், எந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. இந்த காலகட்டத்தில் வீட்டில் சகோதர சகோதரி நன்றாக இருக்கும். இந்த ஆண்டில் அவர்கள் சில பெரிய சாதனைகள் செய்தலாம். பெற்றோர்களோட ஆதரவு எப்பொழுதுமே கிடைக்கும். சிலர் வெளியூர் பயணங்கள் கூட செல்ல நேரிடும். வெளியூர் சென்றதனால் நல்ல ஆதாயம் உண்டு. உங்கள் சகோதர சகோதரியிலிருந்து நீங்கள் நிதி உதவி பெறலாம். அவர்கள் உங்களுக்கு பண உதவிகளும் கொடுப்பார்கள். தொழில் முன்னேற்றம், புதிய உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரலாம். இது உங்கள் குடும்பத்தில் எண்ணிக்கையை அதிகரிக்கும். இருப்பினும் சில நேரங்களில் நீங்கள் குடும்பத்தில் ஒருவித மனக்கசப்பையே காணலாம். அத்தகைய நிலையில் குடும்பத்தை சூழ்நிலைகள் கையாளுவதை நிதானமாக கவனிக்க வேண்டும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஒரு அக்கா ஒரு அங்கமாக இருப்பார்கள். உறவின் சில பிரச்சனைகள் வந்தாலும் தன்னுடைய நண்பன் நான் இருக்கிறேன்னு ஒரு சில பேர் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன் வரலாம். ஸோ வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமாகவே உங்களுக்கு அமையும். ஸோ இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பயிற்சி பலன்களை பார்க்கவும். அப்போது நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.